ஒரு டைமிங்.
எனக்கு உள்ள இருக்க முடியல, லிபுக்கா லிபுக்கான்னு கிளம்பிக்கிட்டே இருக்கு.
லிபுக்கா லிபுக்கான்னு கிளம்புதா?
ஆமா, உன்னைய பார்க்கையில எப்படி இருக்கு தெரியுமா?
என்ன சொல்றீங்க? எப்படி இருக்கு?
கண்ணங்கருத்தகிளி ஏசனக்காங்கொட்டு கூட கனகத்து அடி கனகத்து பூங்குயிலே ஏசனக்காங்கொட்டு கூட.
கண்ணகரத்து எஞ்சினக்கா குட்டிக்குள்ள கனகத்தி பொங்குயிலே எஞ்சினக்கா குட்டுக்குள்ள.
ஓயாம ஊட ஊட இதுக்கா வர்ற போடாங்கிட்டு. இப்பத்தே ஒரு உள்ள அமைதி கெடுத்து விட்ற நாசமாத்து போக.
அதுக்கு நீ செருவிட்ட கூட நீங்க வாங்கிக்கிறேன். எப்ப டயலாக் பேசினாலும் ஏன் அழுதுகிட்டே பேசுறிய? உங்க முகத்தை இங்க இங்க
சார், அதை கொஞ்சம் லேசா லைன் பண்ணி விடுங்களேன்.
இந்த தம்பி புடிச்சு விட சொல்றாரு. எக்குனா முட்டை பாடு தாண்டா பேப்பல.
எக்குனா முட்டலாம் அப்படின்னு என்ன கொட்டையா?
ஒரு புலோர்ல அடிச்சா வந்துரு கருப்பு காட்டி கொடுக்குற வேலையெல்லாம் வச்சுக்கிட்டா பிஞ்சு வரும். எக்குனா முட்டை, கவுனா பசு.
எக்குனா முட்டை என்னென்ன பாட்டு இது?
தம்பி எந்த பாட்டு பாடினாலும் இசை வருதா?
ஆமா சரி.
காசு வேணுமா என்னமா? பேமெண்ட் ஓகே கூட்டணி.
Okay okay.
எக்குனா முட்டைங்க கவுனா பசுங்க.
எக்குனா முட்டை இங்க போல இந்த
இல்லை மண்ணெண்ண கொண்டு எரிஞ்சிரு. ஒரு ஆட்டம் முடிஞ்சவன் உங்களை வர சொன்னேன். பேப்பர் வாங்கிக்கலாம். என்ன ஒண்ணுமே செய்ய முடியாது. ஓ அடிச்சு விடு.
எங்கண்ணே? புளிப்பா புளிங்க நீ புடவை,
ஏடா அது கடிச்சு பிடிச்சாடா? என்னடா பாட்டு தானடா? என்னடா சொன்னியாவே?
புளிப்பா புளிங்க நீ புடவை கட்டின வெள்ளரிக்கா ஆத்தா பாவக்கா பருவத்தில.
புளிப்பா புளிய புளிப்பா புளியங்க புடவை கட்டுன வெள்ளரிக்கா
இது வந்து அதிகபட்சமா காமெடி பண்ணக்கூடாதுன்னு சொல்லி எந்திரா. அவ அடிச்சு 2 நிமிஷம் கழிச்சு விழுந்த வர்றா. நீ தான்டா என் சிசியன். டைமிங் போய் ஸ்கிரிப்ட் விவரம் படிங்க ப்ரோ போங்க. அல்ல திங்க தெரியும் திண்ணி கூதி மேனே. கத்தரி காய்க்கு கால் முளைச்சி கதை சொல்ற காலம். தண்ணியில என்ன போல தாமரையும் நிறம் போல ஒன்னாந்தேதி சம்பளம் ஒட்டல.
போல இந்த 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 இந்த.
தண்ணியில என்ன போல தாமரையும் நிறம் போல ஒன்னாந்தேதி சம்பளம் ஒட்டல.